ஆனால் அடுத்த அறிவு என்பது மிருகத்துக்கான அறிவு. அருமைக்குரிய பக்த பெருமக்களே, அந்த நான்காவது அறிவு படைத்த மிருகத்தின் முகத்தை கொண்ட அந்த சிங்கமாசுரன் நான்கு வேதங்களுக்கு தலைவராக இருக்கிற நீங்கள் இருக்கிற வேதங்களுடைய அந்த புகழை மேல வீதியிலே மூன்றாவது முறையாக சென்று போய் கேட்கப் போகிறார், சொல்ல போகிறார், செய்ய போகிறார். இந்த உலகத்தில் இருக்கிற அந்த கன்மத்தின் விதிகளை அத்தனையும் அழிக்க முடியாது, விதிப்படிதான் எல்லாம் நடக்க முடியும் என்று வேலவனுடைய சிந்தை வேலுண்டு வினையில்லை என்று சொல்வதை போல அந்த வேல் கையிலே இருக்கிற பொழுது நல்வினை கூட்டின்படி அவன் ஏற்காமல் அவன் விதியின் அடிப்படையிலே எதிர் களம் காண வருகிறார். முருகனின் முகம் பார்க்க வருகிறார். பேசுவது மாறும், இது பேருவது காணும், பூசுவது குற்றம் என்று ராமாயணத்தை சொல்வதைப் போல இதோ சூரபத்மன் தன் ஆணவத்தின் அடையாளமாக, பெரியவர்களே, மாயையின் அடையாளமாக தாரகாசுரனும் கன்மத்தின் அடையாளமாக சிங்கமாசுரனும் இருந்தாலும் இது இரண்டு மரங்களையும் தாண்டி மூன்றாவதாக எல்லோருக்கும் இருக்கிற ஆறு தோன்றுவதற்கு வந்து சூரபத்மன் இருக்கிறார். மலையாய், மரமாய், கடலாய், உலகத்தில் இருக்கிற ஐம்பூதத்தின் அடையாளமாய் ஆழ்ந்து நிற்கிற பெரும் அடையாளமாய் அந்த சூரபத்மன் இங்கே இருக்கிறார். மலையாய் தோன்றியிருக்கிறார், மரமாய் தோன்றியிருக்கிறார் சொல்லுகிறார். அந்த சூரபத்மனை பார்த்து கந்தன் சொல்லுகிறார். அந்த சுப்பிரமணியன் சொல்லுகிற சொல்லை சூரபத்மன் ஏற்கவில்லை. ஆனாலும் அவன் மனதிற்கு உள்ளே இருக்கிற அகந்தையில், அகங்காரத்தில் வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இதோ அந்த சூரனை வதம் செய்து தன் கையிலே ஏந்தி வைத்திருக்கிற சேவல் கொடியாகவும் தான் அமர்ந்திருக்கிற மயிலாகவும் ஒரு எதிரியை அழித்து தன் வாகனமாகவும் தன் கொடியாகவும் மாற்றிய கருணை கடல் எங்கள் கந்த கடவுள், ஆறுமுக கடவுள், வேலவ கடவுள், வேல் கடவுள், வெற்றிவேல் கடவுள், ஞானவேல் கடவுள், குடும்பத்திலே இருக்கிற குமரவேல் கடவுள், சண்முகவேல் கடவுள், இங்கே அத்துணை பேருக்கும் கருணையை அருள்வதற்காக அன்னை வேலவனையை பெற்ற வேலினார் எதிரே நின்ற சூரனை வதம் செய்து மயிலாக ஆறு முகம் தோன்றும் அந்த கோயிலே அகத்தியர் சங்கம் சார்பில் நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சூரசம்ஹார நிகழ்வு மிக சிறப்பாக நிகழ்ந்தேறி இருக்கிறது. வெற்றியோடு வீரத்தோடு.